பெல்ஜியத்தில் வீற்றிருக்கும் Banneux அன்னையின் 7 காட்சிகளை பற்றி நாங்கள் கடந்த வாரங்களில் பார்த்தோம். இன்று நாம் உங்களோடு பகிர இருக்கின்றது Banneux அன்னை, ஏழைகளின் அன்னை என தன்னை காட்சி அளித்த மெரியட் என்னும் சிறுமிக்கு பெல்ஜியத்தில் Banneux என்னும் சிறு கிராமத்தில் காட்சி அளித்த அன்னை 8வது காட்சியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். 7வது காட்சி கொடுத்து 12 நாட்களுக்கு பின்பாக 8வது காட்சியை அன்னை மரியட்டைக்கு கொடுக்கின்றாள். அதுவே அன்னை கொடுத்த இறுதி காட்சியாக இருக்கிறது. மார்ச் 2ஆம் தேதி வியாழக்கிழமை மழை மிகவும் கடுமையாக பொழிந்தது. 3வது செபமாலை தொடக்கத்தில் திடீரென மழை நின்றது. வானம் வெளுத்தது, நட்சத்திரங்கள் மின்னின. திடீரென சிறுமி அமைதியாக தன் கைகளை விரித்தாள். கன்னிகை 8வதும் இறுதியானதுமான அவளுக்கு தோன்றினாள். அவள் புன்னகையற்று கடுமையாக தோற்றமளித்தாள். நானே மீட்பரின் அன்னை, இறைவனின் தாய் என்று கூறினாள். பின்பு ஒருவித துக்கமான முகத்துடன் கன்னிகை கடுமையாக செபி, நலமே சென்று வாழ்க என்று இறுதி ஆலோசனை வழங்கினாள். இந்த 8 காட்சிகள் அனைத்திலும் பேறு பெற்ற கன்னிகை மீட்பின் மறைபொருள் தனது விசேட பங்கினை எமக்கு நினைவூட்டுகிறாள். நாங்கள் இயேசுவிடம் இணைய வேண்டுமாயின் அதற்கு இன்றியமையாததாக விளங்கும் செபத்தையும் விசுவாசத்தையும் எம்மை தூண்டி எழுப்பி அருளின் ஊற்றாக இயேசுவிடம் எம்மை அவளை வழிநடத்துகிறார். எனவே இந்த 8வது காட்சியில் அன்னை முகம் தோற்றமளித்து அதில் கடூரமான ஒரு காட்சியை அளித்து கடுமையாக செபி, நலமே வாழ்க என்று சொல்லி மறைந்தது எங்களுக்கு ஒரு உண்மையான சம்பவத்தை இன்று எமக்கு தருகின்றது. போர்கள், யுத்தங்கள், கடுமையான வேதனைகள், போட்டிகள், பொறாமைகள், மனித அழிவுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்கிறதுக்கு காரணமும் செபிக்காமையும் மனிதரின் போட்டியும் தொடர் கண்டுபிடிப்புகளும் மனிதனே மனிதன் அழிக்கும் இந்த அழிவுகளுக்கு கொடூரமாக போவதற்கு காரணம் நாம் செபத்தில் அக்கறை இல்லை. எனவே நாம் கடுமையாக செபிக்கும் போது இவைகளையெல்லாம் தளர்கின்ற தன்மையை நாங்கள் கண்டுணர முடியும். எனவே எமது வேண்டுதல்களை கேட்பதற்கு முன்னம் அன்னையிடம் கடுமையாக செபிப்போம். யுத்தங்கள் துன்பங்கள் அகன்றிட மன்றாடுவோம். எனவே இந்த 8வது காட்சியில் கடுமையாக செபி, நானே மீட்பின் அன்னை என்று எமக்கு அறிவுறுத்தி சென்ற அன்னை, இந்த மீட்பின் அன்னையிடம் நாங்கள் இறந்து செபிப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த 8வது காட்சியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.